வணக்கம். இதை போன்ற ஒரு கலகலப்பான பட்டிமன்றத்தை பார்த்ததும் இல்லை, பேசியதும் இல்லை, கலந்து கொண்டதும் இல்லை. தீர்ப்பு பிரமாதம். எங்கள் அணி வெற்றி பெறவில்லை என்றாலும் அரசாங்கத்தின் முக்கியத்துவத்தை உயர்த்தி பிடிப்பது போல் ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது. அது மட்டுமல்ல, சென்னை துறைமுகம் இந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்தியதன் மூலம், தமிழ்ச்சங்கம் நடத்தி கொடுத்ததன் மூலம் இதற்கான நோக்கம் நிறைவேறியதாக கொள்ளலாம். பாதுகாப்பை பற்றிய விழிப்புணர்வு இதன் மூலமாக துறைமுக தொழிலாளர்கள், பயனாளர்கள் அனைவரையும் சென்றடையும். அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான பேரை சென்றடையும் என்று நம்பிக்கை பிறக்கிறது. இதை இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி பாராட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.